ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா பஞ்சு போல் நல்ல டேஸ்டியான ஒரு சூப்பரான ஆப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் நான் ரெண்டு கப் பச்சரிசி சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் பச்சரிசி தான். நீங்கள் நார்மல் பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்புக்கு கால் கப் உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிடலாம். இது ரேஷன் அரிசின்றதுனால ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இது நல்லா எட்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இது கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். அடுத்த பேட்ச் நீங்கள் அரிசி அரைக்கும் போது ஒரு கைப்பிடி நிறைய பழைய சாதம், வடித்த சாதத்தை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா அரைச்சி இந்த மாதிரி மொத்தமாக அரைச்சதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். இது நல்லா கரைச்சி வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரத்துக்கு நல்லா புளிக்க விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நல்லா புளிச்சு வந்துருச்சு. இதை வந்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அதை மட்டும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா பொங்கி வரும் பார்த்துக்கோங்க. ஆப்பக்கடையை நல்லா சூடு பண்ணிட்டு இதை ஒரு கரண்டி ஊற்றி நல்லா சுற்றி வச்சிடலாம். இதை அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தோம்னாக்கா நல்லா ஆப்பம் வெந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், சுற்றிலும் நல்லா ப்ரௌன் கலராக இருக்குது. உள்ள சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த மாவு நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. எனக்கு ஆப்பத்துக்கு தேங்காய் பால் தாங்க பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளோதான், ஆப்பத்தில் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடும்போது அடடடா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங்.